நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் வருடாந்த மகோற்சவ பெருவிழா எதிர்வரும் ஆகஸ்ட் 9ஆம் திகதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக உள்ளது. இதனை முன்னிட்டு சம்பிரதாய காளஞ்சி மற்றும் திருவிழா நாட்காட்டியை யாழ் மாநகர சபையிடம் கொடுக்கும் நிகழ்வு இன்று நடைபெற்றது. பெருந்திருவிழாவுக்கான ஆலய சூழல் பராமரிப்பு, ஆலயத்திற்கு வரும் பக்தர்களுக்கான அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்தல், ஆலய வீதி போக்குவரத்து வசதிகளை சீர் செய்தல் உள்ளிட்ட பல்வேறு பணிகளில் யாழ் மாநகர சபையினர் ஈடுபடுவது வழமையாகும். அந்த வகையில் ஆலய சம்பிரதாய முறைப்படி ஆண்டுதோறும் யாழ் மாநகர சபையினருக்கு காளஞ்சி கொடுக்கப்படுகின்றது.
தாயினும் நல்ல தலைவரென்றடியார் தம்மடி போற்றி இசைப்பார்கள். மருவினென்றாகலால் கோயிலும் சூனையும் கடலுடன் சூழ்ந்த.
இன்றைய நிகழ்வில் யாழ் மாநகர சபை ஆணையாளர், யாழ் மாநகர சபை உத்தியோகத்தர்கள் உள்ளிட்ட நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தைச் சேர்ந்தவர்களும் கலந்து கொண்டிருந்தனர்.